B S S R blessing bible breakthrough இந்த ஒரு மெத்தடை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லித்தர போறேன். இனி யாரும் உங்களை பார்த்து நீ ஒரு முறை கூட பைபிள் வாசிச்சே இல்லையா, இத்தனை வருஷமா நீ வந்து சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கிற, ஒரு முறை கூட நீ பைபிளை வாசிச்சு ஃபுல்லா முடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு யாரும் உங்களை பார்த்து கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்டாலும் நீங்க பதில் சொல்ல போறீங்க, நான் ரெண்டு தடவை இல்ல நிறைய தடவை படிச்சு சீக்கிரமாவே முடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்க சொல்ல போறீங்க. அவங்களும் ஆச்சரியப்பட்டு கேட்பாங்க எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கும் போதும் இந்த ஒரு வீடியோவை நீங்க அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. B S S R blessing method என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரீசெண்டா ஜபத்தோட்டத்துக்கு போகும்படியாக இயேசு கிறிஸ்து கிருபை பாராட்டினார். அங்க தங்கி பதினோரு நாளாகவும் ஊழியர் பயிற்சி முகாமில் கலந்து கொண்டு நிறைய விஷயங்களை கலந்து கற்றுக்கொள்ளும்படியாக இயேசு கிறிஸ்து கிருபை பாராட்டினார். அங்க இருக்கிற ஜூடா பாஸ்டர் அவங்க தான் இந்த ஒரு மெத்தடை எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அது கேட்ட உடனே உங்களுக்கும் நான் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்படி என்ன ஒரு மெத்தட் அப்படின்னா, B Bible, S spirit, S speed, R வந்து ரீடிங், ஆர் ரெவலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபுல் ஃபார்ம் பிஎஸ்எஸ்ஆரோட ஃபுல் ஃபார்ம் இதுதான். என்ன அப்படின்னா, பைபிள் எடுத்துக்கோங்க, முழங்கால் படியிட்டு ஹெட்செட் இல்லைன்னா ஏர்பாட்ஸ் வந்து உங்களை எடுத்துக்கோங்க, ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிட்டு யூடியூப்ல போனீங்கன்னா ஆடியோ பைபிள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணும்போது தமிழில் வரும், இங்கிலீஷில் வரும். Your version சொல்லிட்டு பிளே ஸ்டோரில் ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா தமிழ்லையும் சரி இங்கிலீஷ்லையும் சரி ஆடியோ பைபிள் இருக்குது. அதை வந்து நீங்கள் ஸ்பீட் பண்ணி வச்சிருக்கணும். எப்படின்னா ஒன் பாயிண்ட் எக்ஸ் இல்லைன்னா டூ பாயிண்ட் எக்ஸில் வந்து நீங்கள் ஸ்பீட் பண்ணி வச்சுட்டு ஆடியோ ஆன் பண்ணிவிட்டு பைபிள் மேலே கண் இருக்கணும், கையும் இருக்கணும். அப்படியே ஓட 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 நீங்கள் வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வரணும். இப்படி ஃபாலோ பண்ணிகிட்டே வரும்போது தான் நீங்கள் சீக்கிரமாக ஈஸியாக பைபிளை படித்து முடிக்கலாம். இதுதான் அந்த ஒரு மெத்தட். முக்கியமான விஷயம், முழங்கால் படியிட்டு நீங்கள் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணணும். நீங்கள் யோவான், கலாத்தியர், எபேசியர், ரோமர் ஸ்டார்டிங்ல இதை நீங்கள் படிச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். பொதுவாக நம்ம பைபிள் எடுத்து வாசிக்கும் போது படிச்சுட்டே வருவோம். கொஞ்ச நேரம் ஆகும்போது அப்படின்னு சொல்லிட்டு தூங்கி விழுவோம். இந்த ஒரு மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா ஆடியோ வந்து ஓடிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்துட்டே வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வரும்போதும் இன்னும் ஈஸியாக நிறைய விஷயம், நிறைய வா வார்த்தைகள் நீங்கள் வந்து கவனிக்கும்படியாக இருக்கும். நிறைய வார்த்தைகள் உள்ளான மனுஷன் ஸ்பிரிட் இருக்குல்ல, அதுக்கு வந்து போகிற மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் இது மெத்தடு. தியானிப்பு வேற, வாசிக்கிறது வேற. வாசிக்கிறதுக்கான ஒரு டிப்ஸை தான் நான் உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஷேர் பண்ணேன். தியானிப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வசனத்தை உங்களுக்கு வந்து ஏசப்பா கொடுக்கும் போதும் அது வந்து ஒரு ஒரு நாள் ஆகலாம், இல்லை ஒரு வாரம் ஆகலாம், இல்லை ரெண்டு மாசமா ஒரே வசனத்தை நீங்க தியானித்து கொண்டே இருப்பீங்க. நிறைய விஷயங்களை உங்களுக்கு வந்து ஏசப்பா வந்து கற்றுக் கொடுத்தே இருப்பாரு, நிறைய வெளிப்பாடுகளை தருவாரு. ஆஹ் நீங்க இதை வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா சீக்கிரமாவே நீங்க வாசிச்சு முடிக்கலாம். இந்த வருஷம் நியூ இயர்ல கூட நீங்க தீர்மானம் எடுத்திருப்பீங்க, ரெசல்யூஷன், சீக்கிரமா வந்து பைபிளை வாசிச்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தீர்மானம் எடுத்திருப்பீங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணும் போதும் இனி நீங்க கவலையே பட வேணாம். சீக்கிரமாவே நிறைய தடவை நீங்க வாசிச்சு முடிப்பீங்க. உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும், நிறைய பேருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. முக்கியமான ஒரு விஷயம், ப்ரெசென்ட் பண்றதுக்காக கிஃப்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்க வந்து கொடுக்கறதற்காக நிறைய கிஃப்ட் வாங்கியிருக்கலாம், இல்லை வாங்குற ஒரு ஐடியா இருக்கலாம். நான் ஒரு ஒரு விஷயத்த உங்களுக்கு ஷேர் பண்றேன். படிக்க முடியாதவங்க, பார்க்க முடியாதவங்க இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க, சின்ன பசங்க கூட இருப்பாங்க, படிக்க முடியாதவங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து ஆடியோ பைபிள் நீங்கள் வந்து வாங்கி கொடுத்தீங்கன்னா கிஃப்டாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்கள வந்து இந்த கேட்டு தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கும் போது அவங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். அதை நீங்கள் வாங்கி கொடுத்த உங்களுக்கும் ரொம்ப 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 ஆசீர்வாதமாக இருக்கும், நல்ல விஷயமாகவும் இருக்கும். இந்த ஒரு கிறிஸ்மஸ்க்காகவும் இல்லை நியூ இயர்க்காகவும் இல்லை பர்த்டே கிஃப்ட் கொடுக்கணும்னா ஆடியோ பைபிளை வந்து நிறைய பேருக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். B S S R blessing இந்த மெத்தடை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா, நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்கள் உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உள்ளான மனுஷனுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிகள். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாஸ்டர் Pastaruke Sothanai அந்த ஷார்ட் ஃபிலிமுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். தொடர்ந்து ஷார்ட் ஃபிலிம் வந்து எடுத்து எழுதிட்டு கொண்டு இருக்கிறோம். இன்னும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணிக்க கொள்ளுங்க. வாலிபம் இயேசுவுக்கே, வாழ்க்கையும் இயேசுவுக்கே. நன்றி.